குடும்பத்தில் கஷ்டம் இல்லாமல் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு காப்பாற்றி கொடுத்தா போதுமில்ல. அதனால் வந்து உனக்கு வரவு செலவு, ஒருத்தனுக்கு உதவி பண்ணுறது இதெல்லாம் முடிஞ்சது. உன்னை வந்து நீ இருக்கிறத சேஃப்டி பண்ணி இருக்கிற காலங்கள் நிம்மதியாக போகணும். அதனால் யாருக்கும் கொடுக்குறதுக்கெல்லாம் ஆகாது. வாங்கி கொடுத்துற சிக்க வச்சது. இன்னி வந்து எதுவும் வச்சு கேட்காம கூட சிக்க வச்சிடக்கூடாது. நான் கருப்பசாமி இன்னைக்கே உன் படிவாசல் கொடுக்குறேன்.
நிற்கிறியா?
பௌர்ணமிக்கு என்ன வந்து வரணும், மாலை பாட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவு தூர்வ வழக்கடி பார்த்ததுல கருப்பசாமி மறுபடி சூலூர் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமான. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்ம எல்லா முயற்சியும் எடுத்து வாரிசு ஒன்று, அதுக்கும் எந்த நல்ல பலனையும் கண்ணில் எதுவும் பார்க்க முடியல, அப்படியே இல்லையா? அதனால் நம்ம நினச்சது போல் கருப்பசாமி நல்ல வேலையில் இருக்கேன், வருமானம் இருக்கு, வாழ்க்கை எதுவுமே அமையலை. அதனால் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு வாழ்க்கையும் அமைச்சு கொடுத்து நோய் நொடி இல்லாமல் இருக்கிற பிரச்சனை கொஞ்சம் இன்னொன்று ஒரு பிரச்சனை ஓடுது, அதையும் சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக உனக்கு காப்பாற்றி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். வர்ற வியாழக்கிழமைக்கு எனக்கு ஒரு கனியில் ஒரு மாலை, எலுமிச்சம்பழத்தில் ஒரு மாலை, ரோஜா பூவில் ஒரு மாலை, எனக்கு பாட்டிலு சுருட்டு வாங்கிட்டு வந்துரு. நீ நினச்சது போல் கருப்பசாமி வர்ற தை முடிஞ்சு மாசி மாதம் வர்றதுக்குள்ளே நீ நினச்சது போல் கரெக்டாக ஒரு வருஷம் இந்த மாசியில் அடுத்த மாசி வர்றதுக்குள்ளே நீ நினச்சது போல் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு அமைச்சு கொடுத்து இருக்கிறத நல்லபடியாக காப்பாற்றி நல்லபடியாக நீ இருக்கிற காலங்களுக்குள்ளே நல்லபடியாக கரை சேர்த்துனா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துறேன். இருந்து பார்த்துட்டு போயிரு, கூடவே வரம்பு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பார்த்ததில் ஜந்த உறுப்பா அவினாசி பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி சரிப்பா, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்ததில்லைன்னா பூக்கடை வந்து இப்போ பழக்கடையாக மாறணும், பூக்கடை பழக்கடையாக வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால் அவன் முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படிங்கிறதுனால கருப்பசாமி என்னை நல்லபடியாக ஜெயிக்க வச்சு அந்த கடையை நமக்கு சரி பண்ணி கொடுத்து நீ எதிர்பார்த்ததை போல கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அதை உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
சரிப்பா. அதனால் போட்டியிலேருந்து நம்ம ஜெயிக்கணும், அதானே? அதனால் நீ 11 மணிக்கு விற்றா 12 மணி வரைக்கும் எடுத்து வைக்க மாட்டோம். அது வந்து வியாபாரம் பண்ணுற போட்டியில் இல்லை, ஏதாவது ஒன்று பண்ணி வச்சுட்டு போயிடுவா அப்படின்னு பயத்தோடு இருக்கா. அதனால் நீ வந்து கருப்பசாமி என்கிட்ட வந்திருக்க. அதனால் அவளுக்கு வியாபாரம் ஓடுதா ஓடலையாங்கிறது அப்பாற்பட்ட பிரச்சனை. உனக்கு நல்லபடியாக ஓட்டி கொடுக்கணும், ஓட்டி கொடுத்துட்றேன். அதே போல் பழக்கடையாக மாற்றி அந்த பழக்கடையில் நல்லபடியாக கருப்பசாமி பணத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்து நல்லபடியாக கரை சேர்த்தணும். உனக்கு அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். வீட்டில் வந்து தெரியாமல் கொண்டு வச்சுட்டோமா, இல்லை அதே வந்து நமக்கு தேவையில்லாமல் அமைஞ்சிருச்சா, இல்லை என்னென்னு பார்த்தா செஞ்சு வச்ச சதிதான். அதனால் நம்ம தூரத்தில் இல்லை, எல்லாமே நீ எதிர்பார்த்த ஆள் தான். அதனால் கருப்பசாமி அதையெல்லாம் தாண்டி தான் உனக்கு நான் கண்ணுக்கு காட்டி கொடுத்துருக்கேன். அதெல்லாம் கருப்பசாமி உனக்கு கூடவே வரேன். அதை கொண்டு கடையில் வச்சிரு, இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து பணத்துக்கு ஏற்பாடு இன்னொரு 30 நாளுக்குள்ளே பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன். நீ அந்த கடையும் உனக்கு பிடிக்கிற மாதிரி உருவாக்குனா போதுமா, அமைச்சு கொடுத்துறேன். என்னை பௌர்ணமி என்னைக்கு வந்து பாரு. நீ பூக்கடை வச்சுருக்கனால எனக்கு ஒரு மாலை எடுத்துட்டு எனக்கு பாட்டில் வாங்கிட்டு வந்துரு. நீ நினச்சது போல உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பலக்கடி பத்ததில் எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடி எந்த ஊர்? கோபி வச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா நம்ம நினச்சது போல் நல்லபடியாக எனக்கு வாரிசு கொடுக்கணும், வாரிசு கொடுத்துட்றான். அதனால் கருப்பசாமி எனக்கு குழப்பத்தில் ஓடுது. அதனால் நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன், அந்த மருத்துவத்துக்கு அந்த ஹாஸ்பிட்டல் உனக்கு சரி வராது, நீ வந்து அங்கேருந்து அவ்வளோ தூரம் அலைய முடியாது அப்படின்னு நீ சொல்கிற. அதனால் கருப்பசாமி அது ஆகாதுன்னு நான் சொல்கிறேன். என்ன பண்ணுறது?
எனக்கு நல்லதா நீங்களே வழிகாட்டுங்க.
நான் தான் சொல்லிட்டேனே, வண்டி ஓட்டுறது ஏமாங்க, நீ உட்காந்துட்டு போகிறதுக்கு உனக்கு என்ன செலவு? அந்த ஹாஸ்பிட்டல் சரி வராது. அதனால் நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் இடத்த மாற்று, ரெண்டு பேர்த்துக்குமே குழப்பம் இருக்காது. சரியா? இல்லை அங்கேயே தான் பார்க்கணும் அப்படின்னு எதா இருக்கா நீ சொல்லு.
அப்படி
இல்லை இல்லை. அதனால் உனக்கு குழப்பம் இல்லாமல் உடம்பு பிரச்சனை இருக்கக்கூடாது, உடல்நிலையில் எந்த தொந்தரவும் வரக்கூடாது. நம்ம நினச்சது போல் முதல் குழந்தைக்கு இருந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்தா போதுமில்ல, அதை நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். நீ மருத்துவத்துக்கே போகணுங்கிற அவசியம் கிடையாது. இருந்தாலும் செக்கப்புக்கு போகிறதுக்கு மட்டும் போனால் போதும். அதனால் இடத்த மாற்றிரு. அதனால் இப்போ போயிட்டு இருக்கிற இடம் வந்து சரி வராது. சரியா? அதனால் நீ இதை குடி, இன்னையோடு அந்த குழப்பமே தீர்ந்தரணும்.
அதனால் எனக்கு நல்ல ஆர்டர் வரணும், ஆர்டர் வரணும்ல.
ஆமாம்.
அதே போல் ஒரு கேஸ் ஒன்று கொடுக்கணும், கொடுத்துட்டியாப்பா?
இல்லைங்கப்பா, அது நேற்று பேசி எல்லாம் நிறுத்திக்கிறேங்க. அது
அதனால் நீ ஸ்ட்ராங்காக பண்ணிடு.
சரிங்க.
அதில் ஒரு 2 பேர் மட்டும்தான் தீவிரமாக இருக்கேன். அதனால் கருப்பசாமி அது வந்து உனக்கு நீ நினச்சது போல உனக்கு நடத்தி கொடுத்தா போதும்ல, அதுவும் நடத்தி கொடுத்துட்றேன்.
சரி.
அதே போல் ஒரு தடத்துக்கு ஒன்று ஏற்பாடு பண்ணணும், அதானே?
ஆமாம்.
அந்த தடத்துக்கு ஏற்பாடு பண்ணுறது அதையும் உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். கிணறு மூடுறது மட்டும் இப்போதைக்கு வேணாம், அதை மட்டும் தள்ளி போடு.
சரிங்க. சரி.
வாரிசுக்கு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்.
சரி.
அந்த வாய்ப்பு அமைஞ்சாலும் என்னை கேட்காம எந்த முடிவும் எடுக்க வேணாம், சரியா?
சரி.
அது ஒன்றை மட்டும் பண்ணு, மற்றது எல்லாமே நீ நினச்சது போல் நான் உனக்கு உருவாக்கி கொடுத்து பொருளாதாரத்துக்கு தடை இல்லாமல் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா?
ஆ.
உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். சொல்லு.
தடத்துக்கு பேசிட்டேங்க. 2 டைம் பேசினேங்க. இந்த மாதம் எலெக்ஷனுக்கு நம்ம காலேஜ் செக்ரட்டரி இருக்கிறாருங்க அவர். அது மறுபடியும் எலெக்ஷன் வருது, அது முடிச்சுட்டு ஏப்ரலில் பண்ணிக்கலாம் அப்படின்னாருங்க.
அதுதான் முடிச்சிடலாம். அதுக்கும் நான் ஏற்பாடு பண்ணி தந்துடுறேன். கிணறு மூடுறது மட்டும் பெண்டிங்கில் வச்சிரு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
சரி.
எந்த இடம் போனாலும் கருப்பசாமி உனக்கு கூடவே இருந்து நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து பொருளாதாரத்துக்கு குறைவில்லாமல் நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். பௌர்ணமிக்கு எனக்கு கனியில் ஒரு மாலை, ரோஜா பூவில் ஒரு மாலை, சுருட்டும் பாட்டில் வாங்கி தந்துடும். கூடவே வரும்போது கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் ஜெந்த பொறுப்பா கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சு எனக்கு வந்து கேஸ் பிரச்சனையிலேருந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்து கொஞ்சத்துக்கு கொஞ்சம் எல்லாம் மாற்றி அமைச்சு கொடுக்கணும்ப்பா. கேஸ் பிரச்சனையிலேருந்து உனக்கு ரிலீஸ் பண்ணணும்.
ஆமாங்க.
அதனால் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மாற்றி அமைச்சு கொஞ்சம் கண்ணுக்கு தெரியுது, இருந்தாலும் முழுசாக ரிலீஸ் பண்ணி தரணும்.
ஆமாங்க. ஆமாங்க.
அப்படி தானே?
ஆமாங்க.
அதனால் நீ நினச்சது போல் கருப்பசாமி அந்த பிரச்சனை எது குழப்பம் இல்லாமல் உனக்கு வாங்கி கொடுத்தேன்.
சரி.
அதே போல் ஒரு சிலதெல்லாம் ஏமாற்றிட்டு இருக்கேன், அதானே?
ஆமாங்க. ஆமாங்க.
அந்த ஏமாத்துனதுக்கெல்லாம் வந்து ஆடி மாதம் வரைக்கும் பொறு.
சரிங்க.
அதனால் ஏமாத்துனதுக்கெல்லாம் தட்டி கேட்டு நீ நினச்சது போலே நான் கருப்பசாமி நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து 4 பேர் மதிக்கிற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா?
சரிங்க. சரிங்க. போதுங்க போதுங்க சாமி.
நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி தந்துடுறேன்.
வருமானம் வர்ற மாதிரி இருக்குங்க சாமி. எப்படி போகுதோ சிரமமாக.
அதை தான் மாற்றி அமைச்சு இன்னையிலேருந்து நிப்பாட்டி கொடுத்துட்றேன், சரியா? அதனால் நீ அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்க வேண்டாம்.
திங்கக்கிழமை கோர்ட்டுக்கு போகிறேங்க சாமி.
நான் கருப்பன் கூடவே வந்துடுறேன்.
எனக்கு ஒரு கனி விடுங்க.
அதை நான் கொடுத்துட்டு போகிறேன். நோய் நொடி இல்லாமல் காலில் வந்து பிரச்சனை, உடம்புல இருக்கிற பிரச்சனை அத்தனையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா?
முதல் வேலையும் கருப்பசாமி. ஆமாங்க. ஆமாங்க. சரிங்க.
நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுக்குறவன்.
சரிங்க சாமி.
அதை ஒன்றை பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு.
சரிங்க சாமி.
உன்னை கோர்ட்டுக்கு கொண்டு வர கொண்டு போயிட்டு வந்து வியாழக்கிழமை மணிக்கு என்னை வந்து பாரு, கொண்டு போயிரு.
இதே கோர்ட்டு. சரி.
வியாழக்கிழமை வரும்.
சரிங்க.
நான் நீ நினச்சது போலயே கோர்ட்டுலேயும் நமக்கு தீர்ப்பாகவே உனக்கு அமைச்சா போதுமில்ல, அமைச்சு தரம்போ.
சரி. சமைச்சா போதும்.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துர்வா எந்த ஊருப்பா? சரி சரி, அப்படியாப்பா? சரி, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி. அப்படியா? சரி. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் எந்த ஒரு வேளம்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா நம்ம நினச்சது போல் மகனை இன்னொரு 6 மாதம் சுத்த விடணும். இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணால் 2 ஆளும் வேலைக்கு போயிடும். அதனால் நான் விட்டுரு, நீ லூஸில் விட்டுரு. நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு அவனுக்கு வேலைக்கு போகணும், அவளும் வேலைக்கு போகணும். அதுதானே 2 பேர்த்துக்கு உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் பிள்ளைக்கு என்ன தீர்வு, அதனால் இன்றைக்கே ஒரு தீர்வு பண்ணிடலாம். அதனால் பௌர்ணமிக்குள்ளே வர்றதுக்குண்டான ஏற்பாடு நான் கருப்பசாமி உனக்கு பண்ணால் போதுமா? அதனால் வர்றதுக்குண்டான ஏற்பாடு நான் என்ன தடையாக இருந்தாலும் எங்கே சுற்றினாலும் வர்றதுக்குண்டான வாய்ப்பு நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். அதை கொண்டு பாங்கா வச்சுக்க. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வா வழக்கடி பார்த்ததில் எந்த உறுப்பா? சரி, அப்படியா? சரி. கருப்பசாமி மறுபடி திண்டுக்கல் போயிடுச்சு. எனக்கு நல்லா என் மகனுக்கு வேலை, என் மகனுக்கு நல்ல வேலை, ஆர்டரெல்லாம் வந்துருச்சு, ஆள் எடுக்கணும். ஆர்டரெல்லாம் வந்துருச்சு, ஆள் எடுக்கணுமா? அதே போல் நான் கருப்பசாமி நல்லபடியாக சீக்கிரமாகவே உனக்கு ஆள் கணக்கெடுக்க சொல்லி நல்லபடியாக வேலையும் கொடுத்து நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து குடும்ப கஷ்டத்தை போக்க சொல்லி அதையும் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். அதனால் வந்து இப்போ நம்ம என்ன அதிரசம் போடுறோமா? அதனால் எனக்கு கொண்டு வரணும், பௌர்ணமிக்கு கொண்டு வருவியா? அதனால் நீ எனக்கு கொண்டுட்டு வா. நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி நல்லபடியாக அதில் வருமானத்தை கொடுத்து பொருளாதாரத்தில் நெருக்கடி இல்லாமல் கருப்பசாமி மகனையும் நல்ல வேலைக்கு அமைச்சு குழப்பம் இல்லாமல் நெருக்கடி இல்லாமல் மகனையும் செட்டில் பண்ணியாச்சு. நீயும் அந்த தொழிலை நல்லபடியாக செய்யலாம். எனக்கு கொண்டாந்து கொடுத்துருவீல்ல?
சரி சாமி, கொண்டு வரேன்.
எனக்கு மாலையும் பாட்டில் அதுவாக அதிரசமும் கொண்டாந்து கொடுத்துடணும்.
சரி சரி.
நான் கருப்பசாமி கூட வரம்பு என்னையோட உங்கள் கஷ்டம் தீர்ந்துருச்சு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வா வழக்கடி பார்த்ததில் எந்த உறுப்பா? கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சு எல்லாம் மறுபடியும் காலில் விழுப்பா.
அப்படியாப்பா, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னீங்கனாலும் சரி, வெறும் பேப்பராக போச்சு, என்ன வழி? வெறும் பேப்பராக போச்சு இடமான அதானே. அதனால் இதுக்கு என்ன வழி? நீ போய் உட்காரு, கூப்பிட்றேன். வெறும் பேப்பராக போச்சு. அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக ஒரு வாய்ப்பு உருவாக்கணும், அதானே. அதனால் வர பௌர்ணமி வரைக்கும் போகிறோம். அதுக்குள்ளே வழக்காடி போய் பார்த்துட்டு வந்து நாங்கள் 3 பேர் வழக்காடணும். வழக்காடி பார்த்து உனக்கு நீ நினச்சது போல் நான் கருப்பசாமி நல்லபடியாக கரை சேர்த்தி விட்டு பேர் சொல்கிற கருப்பை உருவாக்கினா போதும்ல, நான் அமைச்சு கொடுத்துட்றேன். பௌர்ணமிக்கு என்ன வந்து பார். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்காடி பார்த்ததில் ஜந்த உறுப்பா. கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு எனக்கு என்னோடய இடத்த மீட்டு கொடுக்கணும், என்னோடய இடத்த மீட்டு கொடுக்கணும், அப்படி தாண்டாமான. அதனால் உன்னோட இடத்த கருப்பசாமி உனக்கு மீட்டு கொடுத்து நல்லபடியாக நம்ம சொல்கிற மாதிரி பண்ணலாமா, இல்லை வக்கீல் சொல்கிற மாதிரி பண்ணலாமா அப்படின்னு ஒரு குழப்பத்தோடு இருக்க. அதனால் வக்கீலை சொல்கிறதையே நம்ம கேட்கலாம்னு ஒரு முடிவும் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம்,
அதனால் முடிவு பண்ணிடலாம்,
பணம் கட்டிட்டேன் சாமி.
கட்டியாச்சுல, அதனால் முடிவு பண்ணிடலாம்.
கட்டி. சரி
அதனால் நீ நினச்சது போல் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து அந்த இடத்த உனக்கு மீட்டு கொடுத்து நீ நினச்சது போல் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா?
சரி சரி
போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உன்னோட இடத்த மீட்டு கொடுத்துட்றேன், அவன் சொல்கிற வழியிலேயே போயிரு.
சரி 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 சரி
நீ நினச்சது போல் உனக்கு உன் இடம் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் சரி அப்புறம் பார்ப்போம், சரியா?
சரி சரி சரி.
கிட்டவா
நீங்கள் சொன்ன மாதிரியே பணம் வக்கீலுக்கு பணம் கட்டிட்டேன் சாமி.
நான் தான் சொல்லிட்டேனே, அவன் சொல்கிற போக்கில் போனால் நமக்கு வந்துடும்.
சரி சாமி. சரி சாமி.
நியாயமாக இது வரைக்கும் போய் பார்த்தான், அதுக்கு எதுவும் பலன் கொடுக்கல, அதானே.
ஆமாம் சாமி.
அதனால் இப்போ நியாயம் தகுந்து அவனோட போக்கில் போனால் வந்துடுமா?
எனக்கு சார்.
கண்டிப்பாக வந்துடும்.
சரி சாமி.
அப்போ அதுதான் நியாயமாக தெரியுது.
சரி சாமி.
அதுக்கப்புறம் எது வேணாலும் அப்புறம் பண்ணிடுவோம்.
சரி சரி சாமி.
இதை கொண்டு பாங்கா வச்சுக்க. நான் கருப்பசாமி வர பௌர்ணமிக்கு என்ன வந்து பார், நீ நினச்சது போலயே உன் இடம் உனக்கு திருப்பி கொடுத்தாச்சு, இதை பாங்கா வச்சுக்க போ.
கண்டிப்பாக. சரி சரி நான் சொன்ன மாதிரியே பண்ணுறேன் சாமி.
நான் தான் அமைச்சு தரேன்ட்டனே, கூட வரம்போ
சரி சரி. பணம் கட்டி கொடுத்துருந்தேன் சாமி. என்ன பதில்?
அது வந்துடும், சரியா?
சரி. டாக்குமெண்ட்டு செக் ரெண்டு.
நான் தான் சொல்லிட்டேனே, அதுக்கு உண்டான வழி நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி
நீ தான் சொல்லிட்டு உன் இடம் உனக்கு வந்துடும்.
சரி சரி
இந்த போக்கில் போ, நான் அதையும் உனக்கு வாங்கி கொடுத்துறேன்.
சரி சரி.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததில் ஜந்த உறுப்பா. சரி, அப்படியா? சரிப்பா, நீ பார்த்து என்ன சொன்னாலும் சரி. சரி கருப்பசாமி மறுபடி திண்டுக்கல் போயிடுச்சு. சரிப்பா, கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக எனக்கு வந்து வேலை வேணும். அதனால் வேலையும் கருப்பசாமி ஊர் சிலதெல்லாம் அமைச்சு கொடுத்துருக்கேன். கொடுத்தனா கொடுக்கலையா? அமைச்சு கொடுத்தாலும் பொறாமை அதிகமாக இருக்குது. அதனால் பொறாமைப்பட்டாலும் சரி, இல்லை வேறு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நான் கருப்பசாமி உனக்கு நான் கூட இருக்கேன். அதனால் நீ இறங்கி போய் செய். அதனால் குறுக்கு வழி ஒரு சிலது மட்டும் உனக்கே தெரியும், அதில் மட்டும் விட்டுட்டு மற்றது எல்லாமே போ. நீ நினச்சதோட கருப்பசாமி மறுபடியும் பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? அதனால் எந்த எதிர்ப்பு வந்தாலும் சரிடாமானே, உனக்கு வேலையும் தேடி வந்துடும். அதே போல் நம்ம நினச்சது போல் உனக்கு கிளைண்ட்டு நிறைய வந்தால் போதும்ல, உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். வருமானத்துக்கு குறவு இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்து கல்யாணத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு போய் பார்த்ததில் வர ஆடி மாதம் எனக்கு பால் குடம் சரியா எடுத்துடணும். நீ நினச்சது போலே ஆடி முடிஞ்சு ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, ஐப்பசி மாதம் வர்றதுக்குள்ளே உனக்கு நல்ல பிள்ளைய தொலாவி நானே உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சா போதுமா?
சரி போதும்.
அதே போல் அமைச்சு கொடுத்துற கிட்டவா இன்னொரு மகனுக்கு நல்லபடியாக கரை சேர்த்தி நல்ல வியாபாரம் பண்ணி எனக்கு குடும்பத்தில் எல்லோரும் சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதியாக வாழணும்.
ஆமாம்.
அதுக்குண்டான வழியும் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன். அதனால் இதை கொண்டு மகனுக்கு பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க வச்சிரு. இது கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கூடவே வரம்போ.
சரி சாமி. வீட்டில் அதுதான் எதுவும் இருக்காது சாமி.
நான் இதை தேய்ச்சி குளிக்க சொல்லிடுவேன் சரியா? உனக்கு உண்டான வழி இருக்குதுன்னாலும் நீ எங்கிட்ட தான் முறையிடணும், இல்லைனாலும் எங்கிட்ட தான் முறையிடணும்.
ஆமாம்.
அதனால் உன் மகனை சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
ம்
அதனால் நீ நினைக்கிற மாதிரி ஒரு ஆள் உள்ளே இருக்கா?
ம் ம்
இருக்குது. அதனால் மொதல் ஒரு மாதிரி இருந்தால் இப்போ ஒரு மாதிரி இருக்கான், அப்படியே நேருக்கு ஆப்போசிட் ஆகிட்டான்.
ம். ஆமாம்.
அதனால் கருப்பசாமி எல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன். அதனால் அது ஒரு விஷயமா பெருசாக எதுவும் யோசிக்க வேணாம். உனக்கு அவனை சரி பண்ணி கொடுத்தா போதும்ல.
நான் சுறுசுறுப்பாக இருந்தேன் தொழில்.
நீ நான் கொடுக்குற கனியை மட்டும் உள்ளுக்கு கொடுத்துரு.
சரி.
நாளையிலேருந்து உனக்கு சுறுசுறுப்பு பண்ணிடுறேன்.
கொஞ்சம் இப்போ என் கூட ஒரு மாதிரியாவே எதிரி மாதிரியே பேசுகிறேன்.
நீ இதை உள்ளுக்கு மட்டும் கொடு.
ம்.
நாளையிலேருந்து எப்படி இருக்கான்னு என்னை வந்து கேள் சரியா?
சரி சரி.
வர்ற பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு.
ம் சரி.
சரிப்பா. அப்படியா? சரி.